வேலும் மயிலும் சேவலும் துணை. பிரதோஷம் சிறப்புப் பதிவு சுந்தரர் அருளிச்செய்த மீளா அடிமை பதிகத்திலிருந்து இரண்டு பாடல்கள். மீளா அடிமை உமக்கே ஆளாய் பிறரை வேண்டாதே. மூளாத் தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி. மூளாத் தீப்போல் உள்ளே கனன்று முகத்தால் மிக வாடி. ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால். ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொன்ன கால். வாழாங்கிருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. வாழாங்கிருப்பீர் திருவாரூரீர் வாழ்ந்து போதீரே. ஆயம் பேடை அடையும் சோலை ஆரூரகத்தீரே. ஏயம் பெருமான் இதுவே ஆமாறுமக்காட்பட்டோர்க்கு. ஏயம் பெருமான் இதுவே ஆமா உமக்காட்பட்டோர்க்கு. மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி. மாயம் காட்டி பிறவி காட்டி மறவா மனம் காட்டி. காயங்காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. காயங்காட்டி கண்ணீர் கொண்டால் வாழ்ந்து போதீரே. திருச்சிற்றம்பலம்.